krishnagiri அருகே தனியார் பள்ளியில் நடந்த என்சிசி பயிற்சி முகாமில் பதிமூன்று மாணவிகள் பாலியல் தொல்லைக்காளானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பள்ளி தாளாளர், முதல்வர், நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சொல்லுங்க சார்.
டேய், உன் கூட வந்த கூட்டு களவாணி யாரா?
கூட்டு களவாணியா? மெயின் களவாணி அவன் தாயா.
யாரா அவன்? எப்படிடா இருப்பான் சொல்லி தொலைடா.
நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அமைதியாகுது, ரொம்ப ரொம்ப அமைதியாகுது, தாங்க முடியல.
நம்ம தமிழ்நாட்டின் krishnagiri யில ஒரு பன்னெண்டு வயசு குழந்தைங்க என்சிசி கேம்ப்ல வச்சு கொடூரமா கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க.
இவனெல்லாம் ஜெயில போடாதீங்க. ஐம்பது அறுபது பேர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஓண்டியால தின்னு தீர்த்துடுவான்.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய் அறுத்து
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இந்த krishnagiri யில ஒரு சைக்கோ அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறான். இந்த ஒரு வழக்கு அவன் அரெஸ்ட், அதன் பிறகு இன்னும் பன்னிரண்டு மாணவிகள் வந்து எங்களையும் இதே மாதிரி அவன் வந்து கற்பழித்து கொடூரமா அபியூஸ் பண்ணான் என்ற உண்மையை சொல்லியிருக்கிறாங்க.
சரியா, நீ ஒரு சாதாரண ஆளியா? உன் கையில் அவன் மாட்டுறான், என்னையா பண்ணுவேன்?
சார், அவனையெல்லாம் அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைச்சு நடு ரோட்ல இல்ல இந்த மாதிரி பிரிட்ஜுக்குள்ள தலைகளை கட்டி தொங்கிடும் சார்.
எதுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் போல் இருக்கே.
பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்கிற நிலையை உருவாக்கு.
இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
சரி, இப்ப இவருக்கு என்ன?
எங்க ஆத்தால போய் எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் பொம்பளை பிள்ளைகளை அனுப்பும்போது பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா, பா பத்திரமா போயிட்டு வாடா அப்படின்னு பயந்துகிட்டு எங்க பிள்ளை எங்க மூக்க மறைச்சு துப்பட்டா போட்டு போதுல, அதே மாதிரி ஆம்பளை பிள்ளை நடக்கிற மாதிரி பண்ணிடுவேன்.
ஒரு நாள் நைட்டு மூணு மணி வாக்குல இந்த பன்னிரெண்டு வயது சிறுமி இருக்கா பாருங்க, அந்த பாப்பாவை எழுப்பி என்னவோ பேசி அங்க இருக்கக்கூடிய ஆடிட்டோரியம் பக்கமா கூட்டு போய், எப்படி கல்கட்டால கொல்கத்தால செமினார் ஹாலோ இங்க ஆடிட்டோரியம் ஹால், அந்த பொண்ணை பலவந்தப்படுத்தி, என்னடா தெரியும் பன்னெண்டு வயசு குழந்தைக்கு.
களை இல்ல, விஷச்செடி. இந்த சேனாபதி கோர்ட்ல மன்னிப்பே கிடையாது, மரண தண்டனை தான்.
அதே போல நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி கைது செய்யப்பட்டார். அதே போல நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி பாத்ரூமில் வழுக்கி விழுந்தார் அப்படிங்கிற இப்படி எல்லா செய்திகளுமே தொடர்ச்சியா வருது. இதுல என்ன மிகப்பெரிய கூத்துனாங்க,
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இந்த sivaraman மீது இப்படியான குற்றச்சாட்டு எழுந்துள்ளது அப்படிங்கிற செய்தியானது வைரலான பிறகுதான் சிவராமனையே கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க.
எங்க தீப்பெட்டி?
காப்பாத்த வந்தவனை கூட்டி போயிட்டாங்க. கூட வந்தவனும் குழி தோண்ட ரெடியா இருக்கா, கொளுத்திக்கிற வேண்டியதான்.
இந்த நபரை எப்ப கட்சியிலிருந்து நீக்கிறாங்கன்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி, ஆகஸ்ட் பதினாறாம் தேதியே இவரை தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கிறாங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
ஆனா நேற்று தான் இது மிகப்பெரிய செய்தியா வைரல் ஆகுது. அப்ப இருந்து என்னங்கிறாங்க, முன்னாள் நாம் தமிழர் நிர்வாகி அப்படின்னு எல்லா மீடியாலையும் போட ஆரம்பிக்கிறாங்க.
இந்த ஊர்ல நடக்கிற எல்லா முட்டாள்தனத்துக்கும் காரணம் அவர் தான். அவர் மட்டும் இல்ல, இந்த அறவே கடன்களும்.
நான் கூட ஆரம்பத்துலங்க முன்னாள் நாம் தமிழர் நிர்வாகிங்கிற செய்தியை பார்த்த உடனே எப்பவோ நாம் தமிழர் கட்சியில் இருந்திருப்பானாட்டிருக்கு, இதுக்கெல்லாம் கட்சியை பொறுப்பேற்க சொல்ல முடியுமா, இதுக்கெல்லாம் சீமான பொறுப்பேற்க சொல்ல முடியுமா அப்படின்னு நான் கூட நினைச்சேன்.
யார்கிட்ட பேசுறது தெரியுமா?
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம்.
அதுக்கு
ரொம்ப பேசின விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
ஆனா தீர ஆராயும் போதுதான் இந்த குற்றச்சாட்டு எழுந்த பின்னர் தான் கட்சியை விட்டே நீக்கி இருக்காங்க.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நியாயம் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
நியாயம் அவன் பக்கம் இருக்கா?
அப்படின்னா இந்த குற்றச்செயலில் ஈடுபடும் போது இந்த நபரானவர் krishnagiri மாவட்டத்தினுடைய இளைஞர் பாசறையின் பொறுப்பாளர் தான்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அதுவும் ஆரம்பத்தில் ஒரு மாணவி கொடுத்த புகாரின் பேர்ல தான் இந்த பிரச்சனையே வெடிச்சிருக்கு.
புடிங்க ஐயா, நீங்க கலட்டி அடிக்கிறதுக்கு பதிலா நானே எடுத்து கொடுக்கிறேன். இதால என்ன அடிங்க ஐயா.
இந்த சிவராமன்கிற நாம் தமிழர் நிர்வாகி வெறுமனே ஒரு மாணவிய பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கல, மாறாக பல பேர்த்த இப்படி சீண்டி இருக்கான் அப்படிங்கிற செய்தியானது இப்போ வெளியில வந்திருக்கு.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
கடந்த மூன்று நான்கு நாட்களாக தலைமறைவாக இருந்த நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியான இந்த sivaraman இன்றைக்கு கோவையில் கைது செய்யப்பட்டிருக்கான்.
அப்படியா? அடாடா முருகா, நினைச்ச காரியத்தை உடனே நிறைவேற்றிட்டியப்பா. அங்கதானே நிக்கிற நீ.
கைது செய்யப்பட்ட போது போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சி செய்த போது வழுக்கி விழுந்து கால் உடைஞ்சதாக செய்தி வருது. ஆனா கால் எப்படி உடைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்மால் எளிமையா யூகிக்க முடியுது.
காலை உடைச்சு விட்டாங்க.
இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
பேசாதடா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குற, அசிங்கப்படுத்திட்டீங்களா?
ஆனா என்னன்னா அந்த நபரினுடைய குற்றச்செயலுக்கு காரணம் அவருடைய தனிப்பட்ட குணாதிசயமாகத்தான் இருக்க முடியுமே ஒழிய அந்த கட்சியின் தலைமையா வந்து நீ இதெல்லாம் பண்ணுப்பான்னு சொல்ல போகுது.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, அத விடுங்க.
ஆனா இதற்கும் சில விதிவிலக்குகள் இருக்கு. அது என்னன்னா, நீங்க பொதுவா பாஜக இந்துத்துவ கும்பல் எடுத்துட்டீங்கன்னா அதில் இருப்பவர்களே பெரும்பான்மையாக குற்றப்பின்னணி உடையவர்களாகத்தான் இருப்பாங்க.
நீ எல்லாம் எங்க உருப்பட போற?
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்ட.
இன்னொரு வார்த்தையில சொல்லணும்னா குற்றப்பின்னணி உடையவர்களை தான் அவங்க கட்சியிலேயே சேர்த்துக்குவாங்க. அப்படின்னா அந்த கூடாரத்திலிருந்து ஒருத்தர் கிரைம் பண்றானா அதற்கு அந்த ஒட்டுமொத்த இயக்கமுமே தான் காரணம்.
நெசமா தான் சொல்றியா? அப்ப இந்த ஜென்மத்துல அதுக திருந்தாது போல இருக்க.
அதே மாதிரி ஒரு புள்ளிக்கு இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியும் நகர்ந்து கொண்டுள்ளது அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு.
ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
கட்சியின் தலைமை வந்து நீ இப்படி எல்லாம் தப்பு பண்ணுப்பா அப்படின்னு சொல்ல போறது கிடையாது மத்த கட்சியில. ஆனா
என்னடா பொழுது போயிருச்சே, ஒண்ணு நடக்கலையேன்னு பார்த்தேன், நடந்துருச்சு, நடத்திட்டாங்க.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சீமானே எல்லா குற்றத்தையும் தூண்டக்கூடிய பேச்சுக்களை பேசுகிறார் அப்படிங்கறது தான் உண்மை.
பேசி பார்த்தேன், பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு, கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றாங்க.
ஏண்டா சீமான் அல்கா நாய, எடுக்கடா திரும்பியும் மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா தூ அல்கா நாய, செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. இதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
இன்னைக்கு ராத்திரி இந்த சிலுக்குக்கு இந்த ஜாக்கி தான் பாதுகாப்பு.
நீங்க பொதுவாக ஒரு சிக்கல்னா ஒரு தலைமையானது கட்சி தொண்டர்களை அமைதிப்படுத்தும், எந்தவித அசம்பாவிதத்திலும் ஈடுபட்டு விடக்கூடாது அப்படின்னு தலைமையானது தொண்டர்களை கட்டுப்படுத்தும்.
ரொமான்ஸ் இருக்கு போல இருக்கு அப்படின்ட்டு அப்படிதான் என் தம்பி Karthik personal advice as elder, you don't worry, be happy.
நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில.
ஆனா இங்க அப்படியே தலைகீழ இவர் மேடை போட்டுட்டு நான் பிறக்கும் போதே வாளோடு பிறந்தவன், அருவாள் எடுத்தா ரத்தம் பார்க்காம வைக்க மாட்டேன் அப்படின்னு தமிழ்நாட்டை சார்ந்த எந்த கட்சி தலைவரும் பேசி நான் பார்த்தது கிடையாது.
காப்பாத்திட்டீங்கன்னா பேலன்ஸை நீங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
நான் கட்டாயம் பண்ணி தரேன் தம்பி, கட்டாயம் பண்ணி தரேன்.
உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப thanks.
அப்படியா?
ஆமா.
ரெண்டாம் கட்டம் பேசுவாங்க, மூணாம் கட்டம் பேசுவாங்க. ஆனா தலைவர்னு சொல்லிக்கக்கூடிய நபரானவர் தொண்டர்களை தவறாக வழிநடத்தக்கூடியதை இங்கதான் பார்க்க முடியும்.
இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கிற கூடாது. இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
குரவழியை பிடிச்சிக்கிட்டு சொல்றேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொள்ளையில உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிருக்கா பாரு. அன்னைக்கு தான் எனக்கு திட்டு விழுந்துச்சு. அம்மா நான் அப்படி இப்படின்னா அதுதான் அதான் அவங்க கடைசியா. அதுக்கப்புறம் அவங்க வந்து இதெல்லாம் தைரியமா இரு, நம்ம பார்த்துக்கலாம்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
நின்னுட்டு இருக்க உன்ன நீ பட போற முட்டாள்தனம் பார்க்க தான் நிக்கிறேன். என்றா முணங்குற
அப்படின்னா இதன் மூலியமா அவர் என்ன கடத்துறாரு? ஏப்பா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் வீரனுக்கு சகஜம்பா அப்படிங்கிற அந்த மனநிலையத்தான் அவர் தொண்டர்களுக்கு கொடுத்தாரா?
இவரு அடி முட்டாள் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தடி முட்டாளை இப்பதான் பாக்குறேன்.
கரெக்டா தான் சொன்னீங்க.
தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அவர் மட்டும் முட்டாளா இல்லாம ஊர்ல இருக்க எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இருக்காரு.
இவர் நல்லா ரொமான்ஸ் பண்ணுவாரா, அதுக்காக அந்த பெண்கள் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா இதனுடைய அர்த்தம் என்ன? ஆக சீமானை பின்தொடரக்கூடிய பெண்களும் சீமான் கிட்ட இந்த தேவைக்காக தான் வர்றாங்க அப்படின்னு தானே சொல்றாரு.
ஏய், ஒரு பொம்பளை கையால என்ன கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றாடா. நாளைக்கு நீ வா, எல்லாரும் எச்சரிக்கையா இருப்போம்.
எனக்கு வேலை இருக்கு.
இதை விட நாம் தமிழர் கட்சியை பின்தொடரக்கூடிய பெண்களை இழிவுபடுத்த முடியுமா?
பரிகாரம் இனிமையாவது நான் உழைச்சு சம்பாதிப்பேன் முருகன்ட்ட வேண்டிக்கிட்டு இதை அடிச்சு உடைச்சிட்டு நாளையில இருந்து நல்ல பிள்ளையார்.
எது?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.